சுருக்கமான பலன்: முக்தி பேறு கிட்டும், அட்டைன் சால்வேஷன் மற்றும் இட்டர்னல் பிளிஸ். தெய்வம் உமை அபிராமி. சிறப்பு நாள் வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி. நிவேதனம் சர்க்கரை பொங்கல், வடை. பாராயண எண்ணிக்கை நூற்றி எட்டு முறை.
நின்றும், இருந்தும், கிடந்தும், நடந்தும் நினைப்பதுன்னை; என்றும் வணங்குவதுன்மலர்த்தாள்; எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே! அருளே! உமையே! இமயத்து அன்றும் பிறந்தவளே! அழியா முத்தி ஆனந்தமே!
முக்தி பேறு கிட்ட எப்பொழுதும் இறை சிந்தனையுடன் இருக்கவும், முக்தி பேறு கிடைக்கவும் அபிராமி அந்தாதியின் இந்த பத்தாவது பாடலைச் சொல்லுங்கள். பாடல் வரிகள்: நின்றும், இருந்தும், கிடந்தும், நடந்தும் நினைப்பதுன்னை. பொருள் பொருள் நின்றாலும், இருந்தாலும், படுத்தாலும், நடந்தாலும் நான் நினைப்பது உன்னைத்தான். நான் வணங்குவது உன் மலர்பாதங்களைத்தான். பாடல் வரிகள்: என்றும் வணங்குவதுன்மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே. பொருள்: மூலாதாரம் முதலிய ஆறு ஆதாரங்களையும் கடந்து நிற்கும் அரிய பொருளே, அருளே, உமையே. பாடல் வரிகள்: அரும்பொருளே, அருளே, உமையே, இமயத்தன்றும் பிறந்தவளே. பொருள்: இமயமலையில் அன்று மகளாக தோன்றியவளே, அழியாத முக்தி இன்பத்தை தருபவளே. பாடல் வரிகள்: அழியாமுத்தி ஆனந்தமே. பொருள்: நீயே எனக்கு அழியாத முக்தியையும் ஆனந்தத்தையும் தருபவள். பலன்கள்: இப்பாடலை சொல்வதால் எப்பொழுதும் இறை சிந்தனை நிலைக்கும், இறுதியில் முக்தி பேறு கிட்டும்.